வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என். என். சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
கடகத்தை தன்னுடைய லக்னமாகவும் ராசியாகவும் தன்னுடைய வாழ்க்கையாகவும் அமைத்து கொண்டு வாழ்கின்ற இந்த அன்பான நேயர்களே, உங்களுடைய கடக ராசி அதற்கு 6க்கும் 9க்கும் உடையவர் அந்த குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். இந்த 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது எப்படி இருக்கிறார் என்றால், 2க்கு உடையவனுடைய சாரத்தில் இருக்கிறார். இந்த 2க்கு உடையவன் சாரத்தில் குரு பகவான் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த 2க்குடையவனுடைய சாரத்தில் என்ன குணாதிசயத்தில் அவர் நகர்கிறார் என்பதை தான் புத்தி என்று சொல்வோம், அவருடைய எண்ணம் என்று சொல்வோம், உங்களுக்கு செயல் வடிவு என்று சொல்வோம். அந்த செயல் வடிவுக்கு ஃபஸ்ட்டு என்னவா வராங்கன்னா ராகுவோடைய சாரத்தில் வருகிறார். அதாவது சூரியனில் ராகுவின் புத்தியை கொண்டு வருகிறார். அடுத்தது அவ்வாறு ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இவ்வாறு படிப்படியாக அவருடைய புத்தி இருக்கும்பொழுது இந்த கடகராசி நேயர்களுக்கும் இந்த கடக லக்னத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த லக்னாதிபதி சென்று கடகத்தில் அமர்ந்தாலும் கூட அவர்கள் மூலமாகவும் நீங்கள் பார்க்கலாம். அந்த லக்னாதிபதி எந்த வீட்டு அதிபதியாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய அதிபதி அந்த கடகத்தில் இருந்தால், கடகம் மட்டுமல்லாது மேஷம், ரிஷபம், மிதுனம் எங்கு இருந்தாலும் சரி, கடகத்தில் இருந்தாலும் சரி, அந்த லக்னாதிபதிக்கு இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்று பாருங்கள். அந்த லக்னாதிபதிக்கு இந்த குரு பகவான் 6, 8, 12 இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான குரு பெயர்ச்சி என்று நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்த காலத்தில் இந்த குரு பகவான் எங்கு இருந்தாரோ அந்த இடத்திற்கும் இன்று ரிஷபத்தில் இருக்கிற இடத்திற்கும் 6, 8, 12 இல்லாமல் இருந்தால் உங்களுடைய பயணம், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய அனைத்தும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த குரு பெயர்ச்சியானது முதலில் சூரியன் சாரம் இந்த கடகத்திற்கு இரண்டாவது வீட்டுக்குடையவனுடைய சாரத்தில் செல்கிறார். அடுத்ததாக அந்த வீட்டுக்குரிய சுயசாரத்தில் செல்கிறார். அப்பொழுது உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், இதில் பெரும்பாலும் kadagam என்றாலே அரசியல் திட்டங்களும் அரசியல் நிலையும் வேலை வாய்ப்புகளும் இது மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உரிய சூழலில்தான் இப்பொழுது அமையும். அதை தான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். நல்ல விவசாயிகளும் இதில் சிறந்தவங்களாக இருப்பாங்க. எல்லா பயணமும் எல்லா தொழில்களுக்கும் நுட்பமானவர்கள், அடிப்படையானவர்கள். இந்த ராசி ஒரு நீர் ராசி என்பதாலும் இந்த நீர் ராசிக்கு பாதகஸ்தானத்தில் தான் இந்த குரு பகவான் இருக்கிறார். மிதுனத்திற்கு சொல்லும்பொழுது அது விரயாதிபதி என்றும், இதுக்கு பாதகம் 11ஆம் இடம் லாபம் தானே தரணும், லாபம் இல்லை. இது லாபம் இல்லாமல் பாதகத்தில் இருக்கிறார். ஏனென்றால் சரம் சிரம் உபயம் என்று முன்னோர்கள் வகுத்த வழியில் இந்த சரராசியில் லக்னமாக கொண்ட நீங்கள் எந்த ஒரு சிந்தனையும் ஆழ்ந்து சிந்திப்பீர்கள். ஆழ்ந்த நிலையில் உங்களை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் உங்களுக்கு 11ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடத்தி தரும் ஸ்தானம். அந்த ஸ்தானமே உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் அந்த பாதகம் ஒரு வகையான சோதனையை தந்து அதிலுடைய உங்களுடைய நுட்பத்தின் மூலமாக வெற்றியை தரும். காரணம், இந்த லக்னாதிபதியின் சாரத்தில் தான் அந்த 11ஆம் இடத்திலிருந்து செல்வதால் அது திட்டமிட்டபடி செயல்படுத்துவதற்கு உங்களுக்கு இயற்கையின் துணை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் சந்திரனுடைய அனுகிரகத்தையும், சந்திர பகவான் என்பது மனோநிலை, நம்மளுடைய பெற்றோர்களில் தாயையும் பெண் வர்க்கத்தையும் மதிக்கும் தன்மை கொண்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். மனதை சஞ்சலப்படுத்தாத நிலையில் இருக்க வேண்டும். அந்த பிரகஸ்பதி அவர் அந்த வீட்டிற்கு 6ஆம் அதிபதியாக இருப்பதனால் கடனும் உங்களுடைய சிறு சிறு நோய்களும் கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும் கெட்டது நடப்பது அது கெட்ட கிரகமாக மாறும்பொழுது நல்லதாக நடந்துவிடும். இவை அனைத்துமே குரு பெயர்ச்சி வரக்கூடிய வந்ததனால் மட்டுமல்ல, நீங்கள் இயற்கையில் பிறக்கும்பொழுது அந்த குரு எங்கு இருந்தாரோ அதற்கும் அதற்கும் உள்ள சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். அதாவது பிறக்கும்போது அந்த குரு எங்கே இருந்தார், இப்பொழுது எங்கே இருக்கிறார், 6, 8, 12 இல்லாமல் இருக்கிறார்களா என்று பாருங்கள். அதை பொறுத்து உங்களுடைய பலன் தீர்க்கமாக நடப்பதை நீங்கள் திட்டவட்டமாக அனுபவத்தில் தெரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட இந்த குரு பயிற்சியானது அந்த சூரியனுடைய சாரம் 2 கூடையவனுடைய சாரத்திலும், அடுத்தது தன்னுடைய சாரத்திலும், கடக தன்னுடைய ராசியின் பலன் சாரத்திலும், அடுத்ததாக உங்களுடைய 11ஆம் இடம் உங்களுடைய 5ஆம் இடத்தின் சாரத்திலும் இருப்பதால் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன் சிறப்பாக நடக்கும். சிறப்பாக நடந்தாலும் உங்களுடைய 60-80% நல்ல முயற்சியும் நல்ல எண்ணங்களும் உங்களுக்கு நிறைவாக வருவதற்கு முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சியில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தரும். காரணம், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தன்மை அது மாதிரி நிலப்பகுதியில் தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார். அந்த நிலப்பகுதியில் குடும்பாதிபதியாகவும் செல்கிறார். அதே தனக்கு தன்னுடைய சிந்தனைக்கு உடையதும் நீர்நிலைக்கு சம்பந்தப்பட்டதும் வெளிநாடுகளுக்கு செல்வதும் நிர்வாக பொறுப்புக்குடையதும் பல பேர்களை வைத்து வேலை வாங்கும் பொழுது அவர்களோடு எப்படி பழக வேண்டும், எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்ற நுட்பத்தை நீங்கள் புரிந்து கொள்ளும் அளவிற்கு உங்களையே சற்று தியானத்தில் வைத்திருந்தால் எல்லாமே இயற்கையாக உங்களுக்கு நடந்துவிடும். கடகராசி நேயர்கள் மட்டும் என்ன செய்ய வேண்டுமென்றால், எப்பொழுதுமே நீங்கள் நல்ல நுட்பமான விஷயங்களை உணர்ந்து கொண்டு இந்த சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை படைத்து கொண்டு வருபவர்கள் தான் நீங்கள். இந்த சமூக வளர்ச்சிக்காகவும் இந்த சமூக எழுச்சிக்காகவும் இரவு பகல் பாடுபடக்கூடியவர்கள் தான் நீங்கள். உங்களிடம் கொடுக்கக்கூடிய அந்த உணர்வுகளை நல்ல விதமாக பயன்படுத்தக்கூடியவர்கள். இன்று 11இல் இருக்கின்ற அந்த குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் பார்வையாக உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதாலும் உங்களுடைய முயற்சியை சிறப்பாக செய்து தருவார். அந்த முயற்சியை 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பதனால் கண்டிப்பாக அதுவும் வெற்றியை தரும். 9ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பதனால் உங்கள் முயற்சி, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய எண்ணம் எழுச்சி, இது மூன்றும் சீரும் சிறப்புமாக வருவதற்கு இந்த குரு பெயர்ச்சியானது கடக லக்னக்காரருக்கு, ராசிக்காரர்களுக்கு, லக்னாதிபதியோ ராசியாதிபதியோ அந்த கடகத்தில் நின்றவர்களுக்கு சீரும் சிறப்பும் தருவதை இந்த ஆண்டு நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்பதை மிகுந்த நுட்பத்தோடு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி.